ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் மட்டை தூள், டிஏபி, மண்புழு உரம் மூன்றும் கலந்து இப்பொழுது நம்ம தூவ போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மண்புழு உரம், தேங்காய் மட்டை தூள், டிஏபி இது மூன்றும் கலந்த கலவை இது. இப்போது செடிக்கு இப்படி தூவிடணும். எல்லா செடிக்கும் அந்த மாதிரி
இந்த மாதிரி எல்லா செடிக்கும் சுற்றி சுற்றி போட்டுடணுங்க. போட்டுட்டு தண்ணி பாய வச்சிட்டிங்கன்னா செடி நல்லா வளரும். என்னன்னாக்கா இது செடிக்கு ஒரு ஊட்டச்சத்து. எல்லா செடிக்கும் இந்த மாதிரி சுற்றி சுற்றி போட்டு வைக்கணும். மாங்காய் செடி அது. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.